இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நான் தமிழில் சொன்ன மாதிரி 100% வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் நீங்களே வந்து ரெடி பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நான் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸாகவே வந்து பார்த்தோன்னா அதுக்கு மேலேயே நான் வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 90% தான் என்னால் முடிக்க முடிஞ்சுது, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரொம்ப டைம் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி இவ்வளோ வீடியோ போகணுன்றதுக்காக நான் முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கான ஒரு சாம்பிள் நீங்கள் பார்ப்பீங்க, ஓகேங்களா? கரெக்டாக வந்து பார்த்தோன்னா முக்கால்வாசி முடிச்சிட்டோம், ஓகேங்களா? ஸோ ஹார்ட் சிம்பிளாக இருக்குதா? இது இன்னும் வந்து பார்த்தோன்னா இது இப்படி கிடையாது, பார்க்குறப்ப தான் தெரியும். ஸோ நம்ம வந்து பெருசாக்கினா தான் அதோட அவுட்புட் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபோட்டோ இல்லை வந்து பார்த்தோன்னா நீங்கள் எப்படி வேணால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன எடிட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நல்லா பாருங்கள். ஸோ ஹார்ட் சிம்பிள் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இதுக்கு அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் கொஞ்சம் வேறு மாதிரி வந்திருக்கும். ஏன்னா அது வந்து பார்த்தோன்னா இந்த டைரியோட என்ன பேஜஸ் கிடையாது, அதை நான் கட் பண்ணி நானாக வச்சேன், ஏன்னா தீர்ந்துடுச்சு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 200 பேஜஸாவது இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா ஹார்ட் சிம்பிள் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே நேம் என்ன எழுதுனாலும் எழுதிக்கலாம், இல்லை நீங்கள் ஃபோட்டோ ஃபிக்ஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதேமாதிரி நெருக்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சாலும் வச்சுக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் வந்து பார்த்தோன்னா நீங்களே வந்து டிசைன் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கிஃப்டாக இருக்கவங்க நீங்கள் வேறு மாதிரி இதேமாரி செஞ்சு ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா மேரேஜுக்கு எங்கே வேணாலும் கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நல்லா உங்களுக்கே தெரியும். ஸோ ஹார்ட் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தோன்னா நல்லா கரெக்டாக வந்துருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டாக ஒரு 20 பேஜஸ் வந்து நானே வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தோன்னா செஞ்சீங்கன்னா, ஓகேங்களா, கரெக்டாக வந்து நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்தோன்னா அதே மாதிரி செஞ்சுடுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஹார்ட் சிம்பிள் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே வந்து பார்த்தோன்னா டிசைன் பண்ணி அழகாக இந்த மாதிரி என்ன ஸோ உங்கள் டிவிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ கரெக்டாக இருக்கும். ஸோ எப்படி செய்யறதுன்னு பார்த்தோன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக ஒரு பாருங்கள். ஸோ ஒரு 4 பேஜஸ் மட்டும் நான் எப்படி வந்து பார்த்தோன்னா அளவு எடுத்து எது எப்படி கட் பண்ணுறேன் அதேமாதிரி பார்த்துட்டு நீங்களும் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஃபுல் இது எப்படி கரெக்டாக கொண்டுட்டு வருதுன்னு ஃபுல் அவுட்புட் கண்டிப்பாகவே நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லிடுவேன். ஸோ கரெக்டாக அதேமாதிரி பார்த்து முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாகவே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இருக்கும். ஸோ யூடியூப்பில் நான் பார்த்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ ஆனால் தமிழில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா புக் ஃபோல்டிங் வந்து பார்த்தோன்னா தமிழில் கிடையாது. அதனால தான் நான் அந்த வீடியோ நான் வந்து இன்னைக்குள்ளே எப்படியாவது வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி போடலாம்னு இருந்தேன். ஸோ 3 டேஸாக வந்து பார்த்தோன்னா ட்ரை பண்ணிட்டு தான் போட முடியல. இன்றைக்கி தான் நான் போடுறேன், ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட் எடுத்ததுமே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நோட் எடுத்து, ஓகேங்களா? ஸோ அந்த நோட்டோட பேப்பர் வந்து பார்த்தோன்னா A4 sheet மாதிரி நல்லா ரொம்ப திக்காக இருக்கணும். ரொம்ப நியூஸ் பேப்பர் மாதிரி இருந்துச்சுன்னா சரியாக நல்லா இருக்காது பார்க்க, ஓகேங்களா? ஸோ நல்லா A4 sheet மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேஜஸ், ஓகேங்களா? ஒரு 10 பேஜஸ் நம்ம வந்து பார்த்தோன்னா விட்டுடலாம், எம்டியாகவே விட்டுடலாம். ஸோ ஏன்னா 10 விட்டாலும் சரி, இல்லை 15 பேப்பர் விட்டாலும் சரி, நீங்கள் சும்மா அது ஓரத்தில் இருக்கிறதுக்கு தான், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து 11வது ஸ்டெப்பு. ஸோ வந்து பார்த்தோன்னா 4 சென்டிமீட்டர் ஃபோல்டு ஃப்ரம் எட்ஜ், ஓகேங்களா? ஸோ 4 சென்டிமீட்டர் வந்து பார்த்தோன்னா எட்ஜில் வச்சு நம்ம வந்து எடுக்கணும். ஸோ ஸ்கேல் இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கேலு, அப்புறம் ஸோ உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ 4 சென்டிமீட்டர் நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா 8 சென்டிமீட்டர் கூட வச்சுக்கலாம், ஓகேங்களா? நான் உங்களுக்கு புரியறதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக சொல்கிறேன். ஸோ 8 சென்டிமீட்டர் வச்சு இப்போ கரெக்டாக வச்சிடுறேன். ஸோ நான் அந்த 4 என்ன லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டாக ஒரு மார்க் பண்ணியிருந்தேன்ல, ஸோ அதில் வந்து கரெக்டாக வந்து பார்த்தோன்னா பாதியாக வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து மடிச்சிடணும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தோன்னா அந்த மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக வச்சுட்டு ஸோ அப்படி இப்படி பண்ணிக்க வேண்டியது, ஓகேங்களா? ஸோ கரெக்டாக பாருங்கள், நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியும்னா வாய்ஸ் உங்களுக்கு சரியாக புரியலனா கூட நீங்கள் வீடியோ நல்லா பார்த்துங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா 12வது ஸ்டெப்பு. ஸோ 7 சென்டிமீட்டர், ஓகேங்களா? ஸோ 7 சென்டிமீட்டர் வச்சு ஸோ ஏன்னா 7 7 14, ஓகேங்களா? ஸோ அந்த கணக்கில் எடுத்துங்க. ஸோ நான் 14 வச்சுக்கிறேன்.
டக்குனு ஃபோன் நல்லா தெரியும், இதெல்லாம் நல்லா தெரியணும், ஓகேவா?
14 வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக கோணலாக ஸ்கேல் வந்து பார்த்தோன்னா கோணலாகவும் வைக்கக்கூடாது, கரெக்டாக வராது, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் மிஸ் ஆகும், கொஞ்சம் ஹார்ட் ஏன்னா ஹார்ட் ஷேப் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், அதுக்கு தான். ஸோ கரெக்டாக அதே மாதிரி நம்ம மடிச்சுக்கணும். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா 13வது ஸ்டெப் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 7.65, ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து இதுதான் முக்கியமான இது, இது நல்லா வந்து பார்த்துங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், வந்து கரெக்டாக வந்து பார்த்துங்க, அப்போ தான் கரெக்டாக நீங்கள் வந்து பண்ண முடியும். ஸோ 7.65, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் பண்ணுற மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பண்ணிக்கிங்க. ஸோ அதே மாதிரி ஒரு 8 சென்டிமீட்டர் வந்து பார்த்தோன்னா நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் ஃபஸ்ட் நம்ம பண்ணோம்ல, அதே மாதிரி ஏன்னா 8 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிட்டு ஸோ அதே மாதிரி மடிச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 7.65 இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து பார்த்தோன்னா மார்க் பண்ணோம். அதே மாதிரி இப்போ நான் பண்ணுற மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தோன்னா நல்லா பார்த்துங்க, அப்போ தான் உங்களால் கரெக்டாக பண்ண முடியும். சும்மா நான் ஒரு 5-6 பேப்பர் மட்டும் நான் செஞ்சு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம வந்து ஸோ லாஸ்ட் எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து 7 சென்டிமீட்டர், ஓகேங்களா? ஸோ 7 சென்டிமீட்டர் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து தான் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து 7.65 நம்ம எடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துங்க, 7.65 நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ 7.65 எப்படி இருக்குன்னு ஒரு சில பேருக்கு தெரியும், தெரியலனா வந்து நல்லா பார்த்துங்க நான் எப்படி சொல்கிறேன்னு. அடுத்து வந்து 8.45, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம வந்து அதேமாதிரி வச்சுக்கணும். 8.45 வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிட்டு அந்த நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணுறோமோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கீழே வந்து பார்த்தோன்னா கோடு கிக்கணும். ஸோ கோடு கீச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்தோன்னா ஒரு மார்க் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? கொஞ்சம் கோடு கிச்சிக்கலாம்.
கரெக்டாக லைன் கரெக்டாக அதேமாரி கரெக்டாக நீங்கள் வந்து கரெக்டாக மாற்றக்கூடாது, அதேமாரி கரெக்டாக லைன் வந்துடணும். ஸோ எந்த இடத்துல மார்க் பண்ணுமோ அதேமாதிரி கரெக்டாக மார்க் பண்ணால் தான் கரெக்டாக ஹார்ட் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வரும், பர்ஃபெக்டாக வரும், பார்க்க அழகாக இருக்கும். நான் அவ்வளோ வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ நான் கட் பண்ணிட்டேன்னா, கட் பண்ணிட்டு நம்ம இந்த பக்கமாக மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 7 சென்டிமீட்டரு. ஸோ அந்த இடத்துல வந்து அதுக்கு நேராக நம்ம வந்து பார்த்தோன்னா திரும்ப அப்படியே மடிச்சிட வேண்டியதான், மடிச்சுட்டு விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து ஏன்னா 14வது ஸ்டெப்பு அதே மாதிரி தான். ஏன்னா 14 இது நம்ம வச்சுக்கிறோம். இந்த 14 சென்டிமீட்டர் வந்து பார்த்தோன்னா எப்போதுமே ஒரு இந்த பேப்பர் வந்து எப்போதுமே 14 தான் வரும். 14 வச்சுக்கிட்டு அவ்வளோதான், மடிச்சிட வேண்டியதான். நெக்ஸ்ட் இந்த பேப்பரில் தான் நம்ம வந்து கட் பண்ணுறது எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. இதில் வந்து 6.9 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 4 ஏன்னா 8 சென்டிமீட்டர் தான் எடுத்துக்கலாம். ஸோ மார்க் பண்ணிட்டு அதேமாதிரி மடிச்சிடலாம். ஸோ மடிச்சுட்டு அதே மாதிரி தான் திரும்பவும் வந்து ஏன்னா 6.9 கொடுத்துருக்காங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ அந்த 7 சென்டிமீட்டருங்கிறத நம்ம வந்து இந்த இதில் வச்சுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது எல்லா பேப்பருக்கும் ஒரே இதுதான், ஓகேங்களா. ஸோ எல்லாத்துக்குமே 7 சென்டிமீட்டர் தான் நமக்கு வரும். நீங்கள் முக்கியமாக பார்க்க வரது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் 6.9. ஸோ இது மட்டும் தான் நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணுறது, வேறு எதுவுமே கிடையாது. மீதி எல்லாமே ஒரே ஸ்டெப் மாதிரி தான். ஸோ அதேமாதிரி தான் வரும். 6.99 நினைக்கிறேன். ஓகே, 6 இதுலேருந்து 6.9 வந்து பார்த்தோன்னா மார்க் பண்ணிக்கிட்டு அந்த மேலே பக்கமாக வந்து பார்த்தோன்னா ஒரு கோடு கிச்சிக்க வேண்டியதான். ஸோ அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது 9.20, ஓகேங்களா. நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த வந்து பார்த்தோன்னா இப்போ 9.20 இருக்குது, 25னா ஸோ அந்த 9 இருக்குது பார்த்தீங்களா. ஸோ 9க்கும் 10க்கும் நடுவில் வந்து பார்த்தோன்னா சின்னதாக சின்னதாக அப்படியே அதுக்கு நடுவில் வந்து அப்படியே ஒரு அதுலேருந்து வச்சுக்கிங்க. ஸோ வச்சுட்டு கட் பண்ணிக்க வேண்டியதான். அதேமாதிரி நீங்கள் கரெக்டாக தான் கட் பண்ணல, சும்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பரவாயில்ல. திரும்ப அதேமாரி எடுத்து அந்த கோட்டுக்கு நேராக அப்படியே வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ரெண்டு சைடும் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கணும். ஓகே, இதே மாதிரி தான். ஸோ டோட்டலாக வந்து எப்படின்னா டோட்டலாக அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 7 சென்டிமீட்டர், ஓகேங்களா. ஸோ 7 14 அதேமாதிரி மார்க் பண்ணி அடுத்தது 6.20 அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க. ஸோ இதேமாரி ஏன்னா உங்களுக்கு நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு 126 பேஜஸ் ஓகேங்களா. ஸோ அது வரைக்கும் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ அதாவது 87வது பேஜில் வந்து உங்களுக்கு சென்டர் ஓகேங்களா. அந்த ஹார்ட்ஸ் என்ன சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டரில் வந்து 87வது என்ன ஸ்டேஜ் வரும். ஸோ அதுக்கப்புறம் 86 ஓகேங்களா. ஸோ 86இல் நீங்கள் வந்து என்னென்ன மார்க் பண்ணியிருக்கீங்களோ, அதாவது டோட்டலாக வந்து பார்த்தோன்னா 126 பேஜ் கிடையாது, அதுக்கு மேலேயும் வரும். நான் வந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், செஞ்சு முடித்த பிறகு தான் பார்த்தேன் இன்னும் பேப்பர் அதிகமாக வந்தது. அதுக்கப்புறம் நானாக வந்து பார்த்தோன்னா யோசித்தேன் ஓகேங்களா. ஸோ அது எப்படின்னா கைஸ் நல்லா வந்து பார்த்தோன்னா வாய்ஸ் நல்லா கேட்டுங்க ஓகேங்களா. ஸோ 87வது பேஜ் வந்து மிடில் ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்தாண்ட இருக்கிற பேப்பர்லாம் என்னைக்கிங்க. ஸோ நம்ம எத்தனை மடிச்சிருக்கோம் அதுமாரி அந்த பேப்பர் மட்டும்தான், அதே பேப்பர் தான் திரும்பவும் எத்தனை நம்ம வந்து மடிச்சிருக்கோமோ அதே தான் திரும்ப அதுக்கப்புறம் வரப்போகுது ஓகேங்களா. இப்போ 87னா 86இல் நம்ம வந்து என்ன அளவு வச்சோமோ அதே மாதிரி தான் 88லேயும் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து அதேமாரி வச்சு கொண்டுட்டு வந்தால் தான் அந்த அடுத்த ஸ்டெப் ஓகேங்களா. ஸோ இந்த ரவுண்டாக வளையும் பார்த்தீங்களா, வளையறது ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி தான் ஓகேங்களா. ஸோ லாஸ்ட்டாக நம்ம என்ன 126 பேஜ் மட்டும் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்களாக போட்டுங்க.
வந்து பார்த்தோன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்படி சொல்லி கொடுத்த மாதிரி வந்து பார்த்தோன்னா கரெக்டாக பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டைம் பை என்ன ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கூட இருக்கலாம் ஓகேங்களா. ஸோ ஆனால் கொஞ்சம் ஹவர்ஸ் கணக்கில் நம்ம வந்து லேட் ஆகும், கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு அதை வந்து எப்படி கட் பண்ணுறது அளவு வச்சு போகிறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஓகேங்களா. ஸோ நீங்களே வந்து பார்த்தோன்னா இந்த மாடல் வந்து பார்த்தோன்னா கிஃப்ட் ரெடி பண்ணி ஸோ யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணலாம், இல்லை நீங்கள் எப்படி வேணாலும் இதுல இருந்து எடிட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஸோ மேலே வந்து பார்த்தோன்னா இதில் பேர் எழுதுறது, இல்லை வந்து பார்த்தோன்னா இது உள்ளே வந்து பார்த்தோன்னா பேர் எழுதுற மாதிரி கூட நீங்கள் வந்து அது உங்களுடைய கற்பனையை பொறுத்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிசைன் கூட பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்காக கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.